அல்லாவிற்கு செய்யக்கூடிய மிகப்பெரிய அநியாய மோசடி என் மகனே செய்து விடாதே அதை பாருங்கள் ஒரு தந்தை தன்னுடைய மகனின் மீது கொண்ட அக்கறையை பாருங்கள் ஒரு தந்தை தன்னுடைய மகனுக்கு செய்யக்கூடிய வசியத்தை அறிவுரையை பாருங்கள் மகனே உன்னை படைத்து பரிபாலிக்க கூடிய உன்னுடைய இறைவனுக்கு இணை வைத்து விடாது அது மிகப்பெரிய அநியாய மோசடி அடுத்து அடுத்து அல்லாஹ் சொல்லுகிறான் இந்த அறிவுரைகளுக்கு இடையிலே இந்த அறிவுரைகளை கொண்டு நான் இந்த உரையை ஆரம்பம் செய்கிறேன் என்றால் இந்த அறிவுரைகள் நம்முடைய வாழ்க்கையில் செயல்படுத்தப்பட்டால்தான் நாம் எதிர்பார்க்கக்கூடிய நாம் விரும்பக்கூடிய ஒரு வாலிப சமூகத்தை ஒரு இளை இளைய சமூகத்தை இந்த உலகத்திலே உருவாக்க முடியும் அல்லா அதற்கு உதவி செய்வானாக இல்லை என்றால் இந்த தன்மைகள் இல்லாமல் வெறும்

சொல்லுகிறார் ஆனால் உங்கள் நீங்கள் நல்ல நடந்து கொள்ளும் பொழுது மார்க்க சட்டங்களில் இணை வைக்கும்படி உங்களுடைய பெற்றோர்கள் உங்களை நிர்பந்தித்தால் என்ன செய்யுங்கள் உங்களை பெற்றெடுத்தவர்கள் தானே உங்களை பெற்றெடுத்த பெற்றெடுப்பதற்காக சிரமப்பட்டவர்கள் தானே என்று ஃபலாசுத்தியாகுமா அவர்களை நீங்கள் பின்பற்றாதீர்கள் மேலே அல்லாஹ் என்ன சொல்லுகிறார் உங்கள் பெற்றோர்களுக்கு நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறார் இங்க என்ன சொல்லுகிறார் அந்த நல்ல முறையில் நடந்து கொண்டிருக்கும் பொழுது உங்கள் பெற்றோர்கள் அல்லாஹிற்கு இணை வைக்கக்கூடிய விஷயத்திலே அல்லாஹுடைய தொகையினுடைய விஷயங்களிலே உங்களை அல்லாஹிற்கு இணை வைக்கும்படி அல்லாஹ்வுடைய மார்க்க சட்டங்களுக்கு மாறு செய்யும்படி வற்புறுத்தினால்

தான் பெற்றெடுத்து வளர்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு வாலிபனுக்கு தன்னுடைய தந்தை அறிவுரை செய்கிறார் பாருங்கள் மகனே நீ ஒரு செயலை செய்கிறாய் அந்த செயல் ஒரு கடுகளவு இருந்தாலும் சரி அல்லது மலையளவு இருந்தாலும் சரி அதை நீ மலைக்கு பின்னால் இருந்து செய்தாலும் சரி மக்களின் பார்வைகளை வெளிப்படையாக செய்தாலும் சரி அல்லாஹ் அதை கொண்டு வந்து விடுவான் அமல்கள் பொழுது அந்த செயலை நீ பார்ப்பாய் நாம் நமக்கு இந்த அறிவுரை செய்திருக்கிறோமா முதலில் நம்முடைய பெற்றோர்கள் இந்த அறிவுரையை செய்திருக்கிறார்களா நமக்கு அல்லது பெற்றோர்களாக இருக்கக்கூடிய நாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு இந்த அறிவுரையை செய்கிறோமா பாருங்கள் எங்கிக் கொள் மகனே

ان ذلك من عزم الامور تولج العقل المهني تولغي نلنات يا بني اقم الصلاه تولغي نلنات وامر بالمعروف ننمي لا اله الا الله சொல்கிறார்கள் يا بني يا مهني اقم الصلاه <سؤال> என்ன செய்ய تولغي نلنات வஒமுர் பில் மஅரூஃப் நன்மையை ஏவு வன்ஹர் அன்il মুনகர் தீமையை தடு ஆஸ்பிர் அலா மா அஸாபக் நன்மையை ஏவுதலில் தீமையை தடுப்பதில் உனக்கு ஏற்படக்கூடிய சிரமங்களை கஷ்டங்களை பொறுத்துக் கொள் ஒரு மகனுக்கு அறிவுரை செய்கிறார் தந்தை இன் தாலிக்க மின் அஜ்மில உமூர் இத் வீன வீன சேர்கலில அடங்கும்

உன்றப்ப விரும்புகிறான் மகனே இதை நீ செய் என்ன செய்ய வேண்டும் பெருமை கொள்ள இந்த பூமியில் அல்லாஹ் பெருமை அடிப்பவர்களையோ ஆணவத்திலே கருவத்திலே இருப்பவர்களையோ அல்லாஹ் விரும்பவாட்டா அல்லாஹ் அல்லா யு குல்ல மஹ் முக்தாலின் ஃபஹூர் அடுத்து சொல்லுகிறார் வாய் மஷிக் உன்னுடைய நடையிலே நடுநடையை மேற்கொள் ஓலுமின் சௌதிக் உன் சப்தத்தை மக்களுக்கு முன்னால் குறைத்துக்கொள் ان انكر الاصوات لصوت الحمير சப்தங்களிலேயே கெட்ட சப்தம் கழுதையுடைய சப்தம் அதனால் சப்தத்தை நீ உயர்த்தாதே இவ்வளவு பெரிய அறிவுரை பாருங்கள் ஒரு வாலிபனை உருவெடுப்பதற்காக ஒரு சமூகத்தை வழிநடத்தக்கூடிய ஒரு மனிதனை உருவாக்குவதற்கு லோக்குமான் அலைகிஸ்வராத்து வசலாம் செய்த அறிவுரையை அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் அறிவுரையாக செய்கிறான் இந்த அறிவுரைகளை பின்பற்றக்கூடிய வாக்கியத்தை அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும்